அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி ஒரு சுவையான மொறு மொறு வெள்ளை போண்டா செய்கிறதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இட்லிக்கு அரைக்கிற மாவில் எங்கள் வீட்டில் எப்போவுமே உளுந்து தான் ஃபஸ்ட்டு போட்டு அரைப்போம். அதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு மாவை எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுப்பில் வந்து எண்ணெயை வச்சுட்டு அது காயறதுக்குள்ளவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இது வந்து இது கூட வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கேரட் சேர்க்கலாம். அடுத்தது வந்து அரிசி மாவு கிரைண்டர்லேருந்து வழித்து எடுக்கிறேன். அது வந்து எவ்வளவு கைப்பிடி உளுந்து எடுத்தனோ அதுக்கு ஈக்குவலாக அரிசி மாவு போட்டுக்கணும். அரிசி மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைக்கணும், தண்ணியாக அரைக்கக்கூடாது. அதுதான் இதுக்கு சரியான பதம். அந்த அரிசி மாவு மூணு கைப்பிடி அளவுக்கு உளுந்து எடுத்ததால் மூணு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு நான் இப்போ எடுத்துட்ருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு வாணலில் எண்ணெயை வச்சு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும் வாணலில். அது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதை தாளிச்சிக்கணும். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதும் அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, அதெல்லாம் கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கேரட் நீங்கள் துருவி வச்சுருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இல்லைன்னா கேரட் வந்து நான் இப்போ ஆட் பண்ணல, இதுவே நல்ல சுவை கொடுக்கும். இது அதிக அளவுக்கு வறுபடணுன்ற, அதை வெங்காயம் வதங்கணுன்ற அவசியம் இல்லை, பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி பதத்துக்கு மாறும் பொழுது நம்ம அடுப்பை நிறுத்திட்டால் போதும். இந்த வதக்கிய பொருட்களை வந்து நம்ம ஏற்கனவே மாவு வச்சுருக்க எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரிசி மாவும் உளுத்தம்பருப்பு மாவும், அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த வதக்கின பொருட்களையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது வந்து கொஞ்சம் ஓரளவு போண்டாவாக உருட்டி போடுற பதத்தில் இருக்கணுன்றது தான் முக்கியமானது. ஓரளவுக்கு சமயத்தில் தண்ணியாக ஆயிடுச்சுனாக்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, வெறும் அரிசி மாவு, பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா இந்த மாவு கலவையோடு நம்ம கொத்தமல்லி தழையை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் காஞ்சதுமே இந்த வந்து நம்ம கலந்து வச்சுருக்க ஒரு மாவு பதத்தை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம எண்ணெயில் போடணும். மிதமான தீயில், ஓரளவு ரொம்ப அதிகமான தீயும் இருக்கக்கூடாது, சிம்மில் வச்சு தான் செய்யணுன்ற அவசியமும் கிடையாது. மிதமான தீயில் வச்சு லேசாக பொன்னிறமாக மாறி சலசலப்பு அடங்குற சமயத்தில் இதை எடுத்துடணும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு நமக்கு சட்னி சாம்பார்னு எதுவும் தேவைப்படாது. இது சும்மாவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். புதுசாக இட்லிக்கு மாவு அரைக்கும் பொழுது அதுலேருந்து எடுத்து செஞ்சால் தான் சுவை அதிகமாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க மாவுலேருந்து எடுத்து செய்யலாம். அதில் வந்து கொஞ்சம் லேசான புளிப்பு சுவை இல்லாமல் பார்த்துக்கணும். நம்ம எல்லார் வீட்லேயுமே வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைப்போம். அந்த மாதிரி மாவு அரைக்கிற சமயங்களில் இந்த மாதிரி போண்டா செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சிங்கன்னா ஒவ்வொரு தடவையும் இட்லிக்கு அரைக்கும் பொழுது இதுக்காகவே கொஞ்சம் கூட சேர்த்து ஊற வைக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். ஏன்னா அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
குறிப்பாக இப்போ இருக்கிற இதமான மழை குளிர் சூழ்நிலைக்கு இது வந்து மாலை நேரத்தில் ஒரு ஆப்டான டிஃபனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.